அனைவருக்கும் இனிய வணக்கம் மாணவிகளே. எனக்கு வந்து பேசுறதுக்கு வந்து வார்த்தையே வரல. ஏன்னா இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கும் உங்களெல்லாம் நான் வந்து ரொம்ப முன்னாடியே போயிட்டேன். போனதுக்கப்புறம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கும் நான் அந்த பள்ளியை விட்டு சென்று. இப்போ வந்து பார்க்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் வந்து அடையாளமே எனக்கு தெரியல. ரொம்ப பக்கத்துல இருந்து பார்க்கும்போது மட்டும்தான் எனக்கு வந்து அடையாளம் தெரியுது. ரொம்ப ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு வந்து நடக்குமா எனக்கு நினச்சிட்டு இருந்தேன். சொன்ன உடனே நான் வந்துட்டேன். எல்லா வேலைகள் எல்லாம் தூக்கி போட்டுட்டு சரி பிள்ளைகளை பார்க்கணும், நம்ம உடன் வந்து பணியாற்றிய ஆசிரியர்களையும் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டேன். உங்களெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மகிழ்ச்சி வந்து இன்னும் ஒரு மாதத்துக்கு வந்து எனக்கு நீடிக்கும் அப்படின்ற நினைவு எனக்கு இருக்குது. பிள்ளைகள் எல்லாம் பார்க்கும்போது இன்னும் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் வார்த்தைகள் வந்து வரல. இந்த இது வந்து இந்த தொடக்கம் வந்து இந்த முயற்சி வந்து தொடர்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இனி வந்து நீங்கள் வருடம் வருடம் இந்த நிகழ்வு நடத்தி கூப்பிட்டீங்கன்னா நாங்கள் வர்றதுக்கு வந்து ரெடியாக இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை வந்து ஒருங்கிணைப்பு செய்த gangaiya என்ற மாணவிக்கும் வந்து அந்த தீப்பொறியாக இருந்த அந்த மாணவிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை சொல்கின்றேன். இது வந்து ஒருத்தனுடைய முயற்சினாலே இவ்வளோ பெரிய கூட்டத்தை வந்து கூட்டிவிட முடியாது. பல மாணவிகள் சேர்ந்து தான் இந்த முயற்சியை வந்து செய்திருக்கிறீர்கள். அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுதல்களை கூறிக்கொள்கின்றேன். மீண்டும் இந்த மாணவிகள் வந்து தொடர்ச்சியாக எங்களுக்கு வருடம் வருடம் இந்த மாதிரியான ஒரு இனிமையான ஒரு நாளை ஏற்படுத்தி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அனைவரும் நலமோடு வளமோடு பிள்ளைகளோடு வாழ ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி. பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.